ஹாய்! இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ பார்க்கலாமா? வெள்ளை பூசணிக்கான்னு சொல்லுவாங்களா, நாங்கள் வந்து தடியங்கான்னு சொல்லுவோம். தடியங்காய் கூட்டு பருப்பு போட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து கால் கப்புக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பு சேர்த்து கூட்டு பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கொடுக்கலாம். அதை மஞ்சள் தூள், பெருங்காயம் சேர்த்து ஒரு நாலு விசிலுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் வெள்ளை பூசணிக்காவை தடியங்காய் வந்து நல்லா கொஞ்சம் க்யூப் சைஸில் நறுக்கிட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து மூடி போட்டு வேக வைங்க. அது நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை இன்னும் குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இன்னும் குட்டியாக கூட நறுக்கிக்கலாம். அதுக்கு அரைக்க வேண்டியது தேங்காய், ஜீரகம், அப்புறம் மிளகா வத்தல். இதை மட்டும் நல்லா அரைச்சா போதும் கூட்டுக்கு. அப்புறம் காய் வெந்ததும் வேக வச்ச பருப்பு சேர்த்துட்டு, இது தண்ணி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். தடியங்காலையும் தண்ணி விடும். பட் ஆனால் கொதிக்க கொதிக்க நமக்கு வந்து கட்டி ஆகிடும். ஸோ அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி விட்ட விழுதை சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது நல்லா தர தரன்னு கொதிக்கும் போது கூட்டு வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பேனில் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் ரெட் சில்லி, பெருங்காயம். பெருங்காயம் நல்லா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த கூட்டு நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். அப்புறம் நல்ல ஒரு கைப்பிடிக்கு குட்டி குட்டியாக நறுக்குன கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப அல்டிமேட்டானது. நல்ல கொத்தமல்லி இலை சேர்த்தீங்கனாலே நல்ல வாசமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு ஈஸியான ரெசிபி. பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல சூடான சாதத்தில் நெய் விட்டு இந்த கூட்டு பிசைஞ்சு ஒரு துவையல் வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.